Hi guys, welcome to Mokshi Studio. CSK இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸை அவங்களுடைய சொந்த மண்ணில், அதாவது சிஎஸ்கே உடைய சொந்த மண்ணில் மோத இருக்காங்க. இந்த போட்டியில் சிஎஸ்கே அணியில் களமிறங்க போகிற பிளேயிங் 11 அணியை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 2025இல் புது ஏலம் நடத்தப்பட்டு பல மாற்றங்களோட எல்லா அணிகளுமே களமிறங்கி இருக்கிறது. அதில் சிஎஸ்கேவிலையும் சில மாற்றங்கள் நடந்திருக்கிறது. நம்ம சிஎஸ்கேவில் இருந்த சில நட்சத்திர வீரர்கள் திரும்பி அணிக்கு திரும்பி இருக்காங்க. இது அணிக்கு மிகப்பெரிய அளவில் பலத்தை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. அது யாராருன்னா சுட்டி குழந்தை சாம் கரன் மற்றும் நம்மளுடைய ரவிச்சந்திர அஸ்வின். இவங்க ரெண்டு பேரும் அணிக்கு திரும்பி இருப்பது மிகப்பெரிய அளவில் பலத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆல்ரவுண்டரா விஜய் சங்கர் மற்றும் தீபக் ஹூடா அணியில எடுக்கப்பட்டு இருக்காங்க. இதில் இன்னைக்கு, அதாவது மும்பை இந்தியன்ஸை எதிர்த்து களமிறங்க போகிறது யார் யாருன்னு வாங்க பார்த்துடலாம். இந்த ஆண்டு ருத்ரா தலைமையில தான் சிஎஸ்கே களமிறங்க இருக்கிறது. இது தோனியோடைய கடைசி ஆண்டு எனவும் அந்த நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. அதனால அதிக எதிர்பார்ப்பு சிஎஸ்கே மீது இந்த ஆண்டு எழுந்திருக்கிறது. ருத்ரா தலைமையில களமிறங்க போற அந்த பிளேயிங் 11 அணி ருதுராஜ் கெய்க்வாட், டிவன் கான்வே இவங்க ரெண்டு பேரும் தான் ஓப்பனராக களமிறங்குறாங்க. ஒன் டவுனா சிவம் துபே, ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, ரவிச்சந்திர அஸ்வின், ரவீந்திர ஜடேஜா, சாம் கரன், MS Dhoni, Noor Ahmad, Pathirana. இந்த 11 பேர் கண்ட இந்திய சிஎஸ்கே அணி தான் மும்பை இந்தியன்ஸை எதிர்த்து இன்னைக்கு களமிறங்க இருக்காங்க. Thank you.